வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம டேரட் ரீடிங் மூலமாக இந்த வார பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த வாரத்துல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள், உங்களுக்கு என்ன எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த வாரம் உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்க போகுது அப்படின்றத இந்த டேரட் ரீடிங் மூலமாக, டேரட் ரீடிங்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்தின் மூலமாக, இந்த கார்டுல இருக்கக்கூடிய ஒரு சித்திரத்தின் மூலமாக கடை கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் நம்ம இந்த வாரம் சொல்ல போறோம். இந்த வாரத்துல இந்த டேரட் ரீடிங் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கணும். நம்ம இறைவனை ஆத் ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த டேரட் ரீடிங் மூலமாக இந்த இடத்துல வரக்கூடிய அந்த கார்டு சொல்லக்கூடிய சில பலன்களை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதன்படி ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு இருந்ததுன்னா இந்த பதிவின் இடையில, அதாவது இந்த பதிவினுடைய கடைசியில் நான் சொல்லுவேன். அதை நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். கடக ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை எந்த மாதிரியான வார பலன்கள் இருக்க போது இந்த கடக ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் டேரட் ரீடிங் மூலமாக நம்ம என்ன பலன்கள் அவங்களுக்கு வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கடகராசி என்பர்கள் மனதளவில் ரொம்ப குழந்தையா குழந்தைத்தனம் உடையவர்கள் தான் சொல்லணும். எப்போதுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் விருப்பப்படுவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அதற்கு நேர் எதிர்மாறாக தான் இருக்கும். அப்படி எதிர்மறையாக இருந்தா கூட அதை போட்டு ரொம்ப மனசுல உழப்பிக்காம அதன் மூலமாக அந்த வாழ்க்கை எப்படி போகுதோ அதன்படியே நடக்கக்கூடியவர்கள், பயணிக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். உங்களுடைய அதாவது இந்த கடகராசி என்பர்களுக்கு பேச்சுக்கள் தான் உங்களுக்கு மூலதனமே. உங்களுடைய வார்த்தைகள் தான் உங்களுக்கு ஒரு மூலதனம் மாதிரி. உங்களுடைய அழகான பேச்சுக்களும் திறமையான ஒரு வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த வாரம் இந்த டேரட் ரீடிங் மூலமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். இந்த பெண்டுலம் மூலமாக இந்த டேரட் ரீடிங்கோடைய எனர்ஜி, நம்ம எனர்ஜி லெவல் செக் பண்ணும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்துட்டு, ஏன்னா இந்த டேரட் ரீடிங் எடுக்கும்போது இது ஒரு பிரசன்னம் மாதிரி, இதுல கிரகங்கள் சம்பந்தப்படவே படாது. இந்த பிர இந்த டயத்துல என்ன வருதோ அந்த கார்டோடைய இந்த சித்திரத்துல என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு பலன்களை சொல்ல போது. இந்த டேரட் ரீடிங்ல கிரகங்கள் எந்த விதத்துலையும் சம்பந்தமே படாது. இந்த கிரகங்கள்னால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான டேரட் ரீடிங் மூலமாக உங்களுடைய பலன்களை பார்த்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில திருமண தடைகள், நிறைய குழந்தை பேர்ல தடைகள், அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த டேரட் ரீடிங் முழு முக முழுவதுமான ஒரு நல்ல பலன்களை தான் நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது கிங் ஆஃப் பெண்டக்கல்ஸ் அப்படின்றது வந்திருக்கு.
இந்த நேரத்துல இந்த கடகராசி என்பர்கள் நிறைய துயரத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கடகராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள், ஏதாவது ஒண்ணு நம்ம வீட்டுக்குன்னு வாங்கி போடணும் அப்படின்ற மாதிரியான தேவையில்லாத ஆசைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யாம தேவையில்லாத விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு நேரம். நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா யாருக்காவது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னா நீங்க அதிகமான ஒரு இன்கம்மை சொல்லி நீங்க அங்க தேவையில்லாம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ரிஜெக்ட் பண்ணுனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு இடர்பாடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க கிடைக்க நீங்க எதிர்பார்க்கிற ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. வருமானம் நிறைய வரக்கூடிய ஒரு நேரம். எதிர்பார்த்த தொழிலில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது பேமெண்ட் வர வேண்டியது இருக்கு அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கால நேரம் உங்களுக்கு அந்த எதிர்பார்த்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முழுவதுமா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு நாற்பது சதவீதம் தான் இந்த வருமானம் வரக்கூடிய, நீங்க எதிர்பார்த்த வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. சில விஷயங்களை நீங்க காத்திருந்து தான் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல திருமண தடைகள், வெளியூர் போகக்கூடிய சில முயற்சிகள், இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான். முயற்சிகள்லாம் நிறைய எடுக்கிறீங்க, பட் எதுவுமே எங்களுக்கு சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வாரம் இதற்குண்டான தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரம் இருக்க போது. இந்த கடகராசி என்பர்கள் இந்த வாரத்துல நீங்க அதிகப்படியான முயற்சி செய்யுங்கள். இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் சில விஷயங்களை முயற்சி செய்தீங்களோ அதுல தோல்விகள் இருந்ததோ இந்த வாரம் அதை முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சிம்ம ராசி என்பர்களுக்கு எட்டாம் தேதியிலிருந்து வருகின்ற எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எந்த மாதிரியா இருக்க போகுது. வார ராசி பலன்கள் பார்க்கும்போது எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்ற போது உங்களுக்கு சில பிரச்சனைகள், தேவைகள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் நமக்கு இந்த வாரத்துல கிடைக்குமா? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லை இந்த கடனை இந்த வாரத்துல அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான சில திட்டமிடுதல்லாம் இருக்கும். அந்த ஏக அந்த திட்டமிடுதல் நல்லபடியா நமக்கு நிறைவேறுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இந்த வார ராசி பலன்கள். இந்த வாரம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு டேரட் ரீடிங் மூலமாக என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வாரத்துல சிம்ம ராசி என்பர்கள் அதிகப்படியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்களா? கண்டிப்பா வரப்போறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணம் திரும்ப வருமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வேலை இழப்புகள் அதிகமாக இருக்குது கடந்த ஒரு வாரத்தில். அந்த வா அந்த வெளிநாட்டு வேலை இழப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? வேலை இழப்புகள்னால அதிகமான உங்களுக்கு தொந்தரவுகள் வருமா குடும்பத்தில்? இல்லை ஏதாவது ஒரு இடமாற்றம் செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்குது. சில பேர் சொத்து வாங்குறதுல அதிகப்படியான முனைப்போடு இருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாரம் ராசி பலன் இந்த டேரட் ரீடிங் மூலமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி இருக்குது பார்க்கலாம். பாருங்க, உங்களுடைய இதயத்துல மூணு கத்தி குத்தப்பட்ட மாதிரி இருக்கு. நிறைய ஒரு மனவேதனையோடு இருக்கிறீங்க. அந்த மனவேதனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மனவேதனைகள் மேலும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வெளிநாட்டு முயற்சிகள் எடுக்கிறவங்க எடுக்க வேண்டாம் இந்த வாரத்தில், அதுக்கு அடுத்தபடியாக பா பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒருத்தருடைய மனதை புண்படுற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்லை உங்கள் மனதை யாராவது புண்படும்படி நீங்கள் ஒரு அவமானப்படுறதுக்கு அசிங்கப்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எங்கேயாவது வெளியில போகிறது, யார் வீட்டுக்காவது போகிறது, உறவினர்கள் வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய சந்தோஷத்தில் ஏதாவது ஒரு சுற்றுலா போகணும்னு நினைக்கும் போது அங்கே தான் ஏதாவது தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். அதனால மேக்சிமம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய சில தேவையில்லாத ஒரு பயணத்தை பிரயாணத்தை நீங்கள் தடுக்க வேண்டிய அதாவது இந்த இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரயாணத்தை வச்சுக்காதீங்க. வச்சுக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகள், இந்த இதயத்தின் மீது கத்தி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் வருதுக்கு யார் யாருக்கெல்லாம் அதிகமாக ப்ரெஷர் பிபி அதிகமாக இருந்ததோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே இந்த sani peyarchi ஆரம்பித்ததுனால இந்த காலகட்டம் எதுவும் நீங்கள் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ப்ரெஷர் இழுத்து போட்டு நீங்கள் வேலை செய்யாதீங்க. வேலை ஆஃபீஸில் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரோட வேலை செய்யாதீங்க. வேலை செஞ்சீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு உங்களுக்கு உடல் நல பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உடனே ஒரு மருத்துவ செலவுகளுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்குது. அதுக்கெல்லாம் உண்டான உரிய ஆயத்தங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போதுமே வயதானவர்கள் கூட உங்களுடைய குழந்தைகள் பக்கத்துல இருக்கிற மாதிரி அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் சிம்ம ராசி என்பர்கள் நீங்க உங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்க. முருகனுக்கு ஒரு விளக்கு ஏத்திட்டு வந்து முருகனோ இல்லை கால பைரவருக்கோ நீங்க விளக்கு ஏத்துங்க. ஏற்றும் போது உங்களுக்கு உண்டான சில உடல் உபாதைகள் குறையக்கூடிய ஒரு வா நேரமாக தான் வாரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்க போகுது. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எட்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் எட்டுல இருந்து பதினான்கு வரைக்கும் இருக்கக்கூடிய வார பலன்களை பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சு திறமை உடையவர்கள். பேச்சுனால எல்லாரையுமே கவரக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. அதே சமயத்துல கண்களாலேயே பேசுவாங்க. இந்த சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னா, சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை பார்த்தோன்னே எல்லா துன்பமுமே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு அந்த கன்னிராசி குழந்தைகளினுடைய கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரகாசமாக அந்த ஒரு தெய்வத்தினுடைய ஒரு பார்வை மாதிரி ரொம்ப துயரங்கள் துன்பங்கள் எல்லாமே பறந்தோடக்கூடிய ஒரு பார்வையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கன்னிராசியினுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு கண்களாக தான் இருக்கும். இந்த வாரம் கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியாக இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு டேரட் ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளுக்கு உண்டான நிவர்த்தியை நம்ம கண்டிப்பா இந்த டேரட் ரீடிங் மூலமாக பார்க்க முடியும். ஏதாவது ஒரு பெரிய தொந்தரவுகள் இருக்கு, வழக்குகள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த டேரட் ரீடிங் மூலமாக அந்த வழக்குகள்ல இருந்து நீங்க எப்போ மீண்டு வருவீங்க, அல்லது பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகள்னால உங்களுக்கு ஆபத்துகள் ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் இந்த டேரட் ரீடிங்கோடைய முழுமையான ப பயன்களே. இந்த டேரட் ரீடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் எதுவுமே சம்பந்தப்படாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நேரடியான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களாக தான் இருக்கும். அதனால யாராவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டேரட் ரீடிங் மூலமாக அதற்குண்டான நிவர்த்திகளை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய, தொலைதூரத்திலிருந்து வெளிநாட்டில இருந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக இருந்த இந்த கன்னிராசி என்பர்கள் இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி உங்களுடைய நண்பர்கள் கூட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் நீங்கள் உறவுகளை இழந்தீங்களோ அந்த உறவுகள் மூலமாக மதிப்பு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அரசனாகக்கூடிய ஒரு நேரம். கிங் ஆஃப் ஸ்வாடுன்னு இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஆதிக்கமான ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெண்கள் மூலமாக அதிகப்படியான முன்னேற்றங்கள் இருக்கு. யார் யார் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி பெண்கள் இருக்கிறாங்களோ அவங்க மூலமாக சில நன்மைகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க குழந்தைகள்னால நீங்க நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் சமுதாயத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க தேடின வேலை வாய்ப்பு இந்த வாரம் ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுக்கு, அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆயிருக்கும். பட் அந்த அஃபிஷியலாக உங்களுக்கு எந்த ஒரு மெயிலுமே எதுவுமே வரலையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த வாரம் அதுக்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வெளிநாட்டு முயற்சி செய்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வாரம் நல்ல ஒரு சாதகமான பலனை, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் கரெக்டாக அது கரெக்டான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டம் உங்கள் தொழிலில் ஒரு சின்ன மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு மாற்றங்கள், அட்லீஸ்ட் அந்த கல்லாப்பெட்டியவாவது மாற்றி வைங்க. கல்லாப்பெட்டியை மாற்றி வைக்கும்போது கண்டிப்பாக அங்கே உண்டான ஒரு நேர்மறையான பயன் பலன்கள் உங்களை வந்தடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான சில தொழிலாளிகளின் மூலமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி என்பர்கள் தொழிலாளிகளின் மூலமாக பயன்பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து ஒரு நற்செய்திகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த வாரத்துல இந்த கன்னிராசி என்பர்களுக்கு திருமண தடைகள், அதாவது திருமணத்துல நிறைய பேருக்கு அதாவது லவ் பண்ணியிருப்பீங்க, காதல் பண்ணியிருப்பீங்க, அந்த காதலை எப்படி வீட்டில் சொல்றது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதெல்லாம் இந்த வாரத்துல சொல்லலாம். சொன்ன சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதற்கு உண்டான ஒரு கிரீன் சிக்னல் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த டேரட் ரீடிங் மூலமாக இன்னைக்கு நாம ராசியினுடைய பலன்களை பார்த்தோம். இந்த டேரட் ரீடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அதிகப்படியான பிரச்சனைகள், ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற போது அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான பலன்களை நம்ம இம்மிடியேட்டா இப்போ நம்ம ஜாதகப்படி பார்த்தோம்னா அது எந்த வருடம் வரைக்கும் இருக்கும், இல்லை அது தீருமா தீராதா அப்படின்ற மாதிரியாக தசாபுத்தி பலன்களை வச்சு பார்க்கலாம். ஆனால் இந்த டேரட் ரீடிங் மூலமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எப்போ தீர போகுது, இதனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் நல்லா இருக்குமா, நீங்க என்னென்ன பிரச்சனைகளை எந்த அளவுல கடந்து வந்திருக்கிறீங்கன்றத இம்மிடியேட்டா பார்க்கறதுக்கு உண்டான ஒரு பலன்கள் தான் இந்த டேரட் ரீடிங்கோட பலன்கள். இந்த டேரட் ரீடிங் பார்க்கறதுனால நம்மளுக்கு உண்டான அந்த பிரச்சனைகளுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். யாராவது டேரட் ரீடிங் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.